அனைவருக்கும் வணக்கம். நான் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் துணை ஆசிரியர் MA Jaiarun. உபகிரகங்கள் என்றால் என்ன? உபகிரகத்தின் உண்மையான ரகசியம் என்ன? உபகிரகத்தை ஏன் அதிகமாக வெளியில் சொல்லப்படவில்லை? உபகிரகத்தை வைத்து துல்லியமாக பலன் எடுப்பது எப்படி? உபகிரகத்தை ஏன் திருமண பொருத்தத்தில் அதிகமாக பார்க்க வேண்டும்? ஒரு ஜாதக கட்டத்தில் உபகிரகங்கள் ஏற்படுத்தும் இம்பேக்ட் என்ன? ஜாதகத்தை இயக்குவது நவகிரகமா இல்லை உபகிரகமா? நமது ஜாதகத்தில் உபகிரகத்தால் ஏற்படும் யோகம் என்ன, அவயோகம் என்ன? உபகிரகங்கள் பற்றிய இன்னும் வெளியில் சொல்லப்படாத பல ரகசியங்களும் பல உண்மையான பலன்களும் 28/5/2025 அன்று புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த வகுப்பில் கற்றுத்தரப்படும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பழைய காவல் நிலையம் ரோடு இளங்கோ மருத்துவமனை அருகில் அமைந்துள்ள தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் உபகிரகங்களால் ஏற்படும் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும்
வகுப்பு நடைபெறும் நாள் 28/5/2025 புதன்கிழமை முதல் தினசரி அதிகாலை 4:32 மணி முதல் 6:02 மணி வரை, தினசரி 1:30 மணி நேரம். தொடர் 10 நாட்கள் வகுப்பு நடைபெறுகின்றது.
சேவை கட்டணம் ரூபாய் 1200 மட்டுமே.
இது ஒரு ஜூம் மீட்டிங் வகுப்பு.
வகுப்பிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கும் உயர்திரு doctor N Manikandaraj, MA Lit, BEd, DTEd, MA Astro, PhD Astro அவர்கள், நிறுவனர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: உபக்கிரகம் என்றால் என்ன?
உபகிரகங்கள் எத்தனை வகைப்படும்?
தூமாதி ஐவர்கள் யார்?
குளிகாதி நால்வர்கள் யார்?
தூமாதி ஐவர்களின் பொது பலன்கள்.
குளிகாதி நால்வர்களின் கணித முறை.
தூமாதி ஐவர்களின் காரகத்துவம்.
குளிகாதி நால்வர்களின் காரகத்துவம்.
தூமாதி ஐவர்களின் பாவக பலன்கள்.
குளிகாதி நால்வரின் பாவக பலன்கள்.
இதுவரை எங்கும் சொல்லித்தராத உபக்கிரக ரகசியங்கள் இந்த வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
வகுப்பின் வீடியோ QR code குறியீடுகளுடன் தரப்படும்.
வகுப்பு ஆசிரியர் உயர்திரு ஜெய் அருண் MA astro அவர்கள், முதுநிலை ஆசிரியர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள், செல் நம்பர் 7824817678.
உயர்திரு ஜெய் அருண் அவர்கள், செல் நம்பர் 6380878530.